World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
வாங்க ஐயா, உங்களுடைய கருத்துக்களை அள்ளி கொடுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். முதலில் என் தாய் தந்தையரை வணங்கிக் கொண்டு, முதலில் எனக்கு ஜோதிடம் கற்றுக் கொடுத்த மேட்டூர் மீனாட்சி சொக்கநாதர் ஞான தண்டாயுதபாணி ஆலயத்தின் தலைமை குருக்களும் ஜோதிடருமான தெய்வ திரு பி. சுப்பிரமணியம் ஐயர் அவர்களின் பொற்பாதம் தொட்டு வணங்கிக் கொண்டு, மூன்றாவதாக பள்ளிப்பாளையம் முகுந்தன் முரளி ஐயா அவர் குருநாதர் அவரையும் வணங்கிக் கொண்டோம். நாலாவதாக எனது நாகலிங்க சுவாமி குருநாதர் அவரையும் வணங்கிக் கொண்டும் எனது சிற்றுரையை துவங்குகின்றேன். மலர்களில் தாமரை தலைமை தாங்கும், மறிக்கொழுந்து வாசனைக்கு தலைமை தாங்கும், கலைகளிலே இலக்கியம்தான் தலைமை தாங்கும், கதராடை தூய்மைக்கு தலைமை தாங்கும், விழாக்களில் திருமணமே தலைமை தாங்கும், விலை மதிப்பில் வைரம்தான் தலைமை தாங்கும், மலைகளிலே தலைமை தாங்கும் இமயமலை போல இந்த மாநாடு போன்ற கூட்டத்திற்கு தலைமை வகிக்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தலைவர் அவர்களே மற்றும் செயலாளர் அவர்களே மற்றும் பொருளாளர் அவர்களே, நமது கௌரவ தலைவர் ஐயா அவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் திருச்செங்கோடு ஜோதிட ஆராய்ச்சியாளர் சங்கத்தில் 237வது கூட்டத்தை பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றியினையும் முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு எனது சிற்றுரை துவங்குகின்றேன். இவ்விழாவினருக்கு வந்திருக்கும் அனைத்து ஜோதிட பெருமக்களுக்கும் எனது முதற்கண் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொண்டு எனது சிற்றுரை துவங்குகிறேன். என்னுடைய அனுபவத்தை உங்களுக்கு முன்னாடி சொல்கிறேன். நம்மகிட்ட வந்து ஜோதிடம் பார்க்க வரக்கூடிய நண்பர்கள் அவங்க வராங்கன்னா அவங்களுக்கும் ஓரளவுக்கு தெரியும்னு நினச்சி நம்ம அவங்க அந்த ஜோதிடத்தை சொல்லணும். ஒருத்தர் வந்தாங்க, புருஷன் பொண்டாட்டி 2 பேர் வந்து அவருடைய ஜாதகத்தை கொடுத்தாங்க. நான் பார்த்தேன். பார்த்துட்டு இப்போ குரு தசை ரிஷப லக்னத்துக்கு 8ஆம் வீட்டில் குரு இருந்ததுனால அந்த குரு தசை அவ்வளோவா சரியில்லை. ஏம்மா வெளி இடத்துல பார்த்தீங்கன்னா குரு தசை நல்லா இருக்கும், அப்படி இருக்கும் இப்படி இருக்குன்னு சொல்லினாங்களாண்ணே. ஆமாங்க அருமையாக இருக்குன்னு சொன்னாங்க, ஒன்றுமே சரியில்லைங்க. நான் 16 வருஷம் போட்டு எடுத்துருச்சு, உங்களுக்கு ரொம்ப இருந்தாலும் பொருளெல்லாம் நஷ்டமாக இருக்கும் அப்படின்னு அவருக்கு சொன்னேன். இவருக்கு என்ன தொழில் அமையுன்னா வாகன தொழில் தான் அமையுன்னு சொன்னேன். அதே மாதிரி வாகனம் தான் ஓட்டிகிட்டு இருக்காருன்னு சொன்னாங்க. சரி, உங்களுடைய மனைவி உங்களுக்கு வாய்ச்சது மிக சிறப்பு அப்படின்னு சொன்னேன். ஆமாங்க, மனைவி வாய்ச்ச பின்னாடி தான் எனக்கு எல்லாமே வாய்ச்சது அப்படின்னு அவர் சொன்னார். சரிங்கன்னு சொல்லிட்டு இது பண்ணேன். சொன்ன பின்ன இப்போ தான் உங்களுக்கு ரிஷப லக்கணத்துக்கு 9-10க்கு தர்ம கர்மாதிபதி யோகத்துக்குரிய சனி பகவான் அங்கே 10ஆம் வீட்டிலேயே ஆட்சி பலம் பெறாரு. இப்போ வந்திருக்கிறது உங்களுக்கு சனி திசை. இந்த சனி திசை 19 வருஷம் எவ்வளோ பொருள்களை இழந்தீங்களோ அவ்வளவும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் தைரியமாக இருங்க. இப்போ சனி திசையில் சனி பற்றி 3 வருஷம் 3 நாள், அந்த 3 1.5 வருஷம் முடிஞ்சு போச்சு. மீண்டும் 1.5 வருஷம் இருக்குது. அந்த 1.5 வருஷம் சுமாராக போகும். நீங்கள் கவலைப்படாதீங்க, ஒன்றும் பெரிய இது பாதிப்பெல்லாம் வராது, நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னேன். அப்போ இந்த சனி திசை சனி பற்றி சுயபுத்தி முடிஞ்ச பின்னாடி அவங்களுக்கு குரு புத்தி அடுத்து வர முடியுது, புதன் புத்தி வரும். அந்த புதன் புத்தியிலேருந்து ரொம்ப நல்லா இருக்குங்கன்னு சொன்னேன். சரிங்கன்ட்டாங்க. அந்த அம்மா பேசி அவங்க வாங்கி அவருடைய ஜாதகத்தை கணக்கு போட்டுட்டு இருந்தேன். திசா புத்தி கணிச்சிட்டு இருக்கும்போது அந்த அம்மா சொன்னாங்க, ஆமாங்க அவர் சனி பகவான் சாரத்தில் அந்த இருக்கார், அந்த கிரகம் இருக்குதுன்னாங்க. சரி, அதை நான் கண்டுக்கல. சரி பேசாமல் நான் கணக்கு போட்டுக்கிட்டே இருந்தேன். அப்புறமேட்டு அந்த அம்மா சொல்கிறாங்க, அது சனி பகவான் ரெண்டாம் பாதத்தில் இருக்குதுங்க, புஷ்கர நவம்சம்னாங்க. அப்போ தான் அந்த அம்மாவை நிமிர்ந்து பார்த்தேன். என்னம்மா முதல்ல சாரத்தில் இருக்குன்னு சொன்னீங்க, இப்போ ரெண்டாவது புஷ்கர நவம்சம்னு சொல்கிறீங்களே, உங்களுக்கு ஜாதகத்தை பற்றி தெரியுமான்னு. இல்லைங்கய்யா, நான் வீட்டில் தான் இருக்கேன், சும்மா கொஞ்சம் தெரியும், படிச்சிட்டு இருக்கிறேன் அப்படின்னாங்க. நம்ம வந்தவங்களுக்கு எதுவும் தெரியாதுன்னு நினச்சிட்டு நமக்கு தெரிஞ்சதை சொன்னோமா நம்மளை முட்டாளாக்கி போடுவாங்க. வந்தவங்களுக்கு நல்லா ஜோதிடம் தெரியும்னு நம்ம நினச்சி அவங்கள நம்ம கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்த்து ஜாதகம் சொன்னோமா நாம் ஜெயிக்கலாம். அப்புறமேல உங்களுக்கு மனைவி வாய்ச்சதை பெரிய யோகங்கன்னு சொன்னேன். சரி, அதோட அவரது விட்டுட்டு அவங்க மனைவி ஜாதகத்தை கொடுத்தாரு. வாங்கி பார்த்தேன், நல்லா இருக்குது. நீங்கள் என்னம்மா வேலை செய்கிறீங்கன்னா வீட்டில் தாங்க இருக்கேன்ட்டாங்க. உண்மையை சொல்ல மாட்டேங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு சொன்னேன், நீங்கள்லாம் நான் நல்ல, நீங்கள் அவருக்கு மனைவி வாய்ச்சது தான் மிகப்பெரிய யோகம், உங்களால் தான் இந்த 16 வருஷம் மிகப்பெரிய அளவில் வந்திருக்காரு அப்படின்னு சொன்னேன். சரிங்கன்ட்டார். ஆனால் நீங்கள்லாம் கொஞ்சம் படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு அரசு வேலை கண்டிப்பாக அமையுமா, தைரியமாக இருங்க, தைரியமாக அமைஞ்சிருக்கோம் அப்படின்னு சொன்னேன். ஏங்க இப்போ அமையுங்களான்னு. ஏம்மா இப்போ போய் உங்களுக்கு 55 வயசு எப்படிம்மா அமையும் அப்படின்னு சொன்னேன். நீங்கள் முதல்ல ஆரம்ப காலத்தில் படிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கவர்மெண்ட் வேலை அமைஞ்சிருக்கும், அது கிடைக்கிற வாய்ப்பு 100% இருக்குதுன்னு சொன்னேன். அதுக்கெல்லாம் அப்படி அப்படியே கேட்டுக்கிட்டே இருந்துட்டு அப்புறமேல் மெதுவாக சொல்கிறாங்க, ஆமாங்கய்யா நான் கவர்மெண்ட் டீச்சராக இருக்கிறேங்கய்யா அப்படின்னாங்க. ஆமாம், டீச்சர்னால் எதில் டீச்சராக இருக்கீங்க? பள்ளிக்கூடத்தில். கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்தில் இருக்கணுங்க. அது கவர்மெண்ட் பள்ளி, கவர்மெண்ட் வேலை இல்லைங்களாண்ணா? கவர்மெண்ட் வேலை தானுங்க. இல்லைங்க, நீங்கள் சொன்னது சரியாக இருக்குதுங்க. அது ஏம்மா முதல்லேருந்து கேட்டதுக்கு முதல்ல நான் வீட்டில் தான் இருக்கேன்னு சொன்னீங்க, இப்போ ஜாதகத்தை பார்த்து சொன்னேன்னா கவர்மெண்ட் வேலை இருப்பீங்கன்னு சொன்னோன்னா ஆமான்னு சொல்கிறாங்க. அப்படி சொல்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒன்றுமே நம்ம தெரியாமல் நினச்சி நம்ம சொன்னோமா நம்மளை முட்டாளாக்கி போடுவாங்க. வந்த கஸ்டமர்கிட்ட அவங்கள ஜாதகத்தை பார்த்து நல்லா ஆராய்ஞ்சு பார்த்து நம்ம சொன்னால் தான் நாம் ஜெயிக்க முடியும். அதுதான் இது. அதே மாதிரி ஒருத்தர் மெட்ராஸ்லேருந்து ஃபோன் பண்ணி கேட்டார், நான் சிம்ம லக்கணம், சிம்ம லக்கணத்துக்கு 8ஆம் வீட்டில் மீனத்தில் குரு இருக்குது, எப்படிங்க இருக்கும் அப்படின்னாங்க. சிம்ம லக்கணம் 8ல் குரு இருக்குதுங்க, எப்படி இருக்குன்னு கேட்டாங்க. இப்போ குரு தசையும் நடக்குது. 8 இப்போ குரு தசை 16 வருஷம், 16 வருஷத்தில் இப்போ 8 வருஷம் முடிகிற வரைக்கும் உங்களுக்கு போராட்டமாக தான் இருக்கும். 8 வருஷம், அது இப்போ 8 வருஷம் முடிஞ்ச பின்னாடி தான் அதே சிம்ம லக்கணம் 5 8 கூடையவர் தான் குரு. அந்த குரு நீங்கள் 8ஆம் வீட்டில் இருந்து திசை நடத்துறதுனால 8 கூடிய பலனை தான் முதல்ல கொடுப்பாரு. 8 கூடிய பலனை கொடுத்துட்டு தான் ரெண்டாவது உங்களுக்கு 5 கூடிய பலனை கொடுப்பாரு. 8 வருஷம் போராட்டம், பெரிய பிரச்சனை, கடன் தொல்லை எல்லாமே இருக்கும் அப்படின்னு சொன்னேன். அப்படி தாங்கய்யா ஓடிட்டு இருக்குது, ஒன்றுமே இல்லை, என் வாழ்க்கையில் மேடேறவே முடியல அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அப்புறமேட்டு இப்போ உங்களுக்கு கவலைப்படாதீங்க, இன்னும் 2 மாதத்தில் உங்களுக்கு 8 வருஷம் முடியுது, முடிஞ்ச பின்னாடி அதே குரு வந்து அஞ்சாம் வீட்டுக்கு கொண்டு போய் பலனை கொடுப்பாரு, நீங்கள் தைரியமாக இருங்கன்னு சொல்லி சொன்னேன். அந்த குரு தசை நடக்குதுன்னு சொன்னாமே குரு தசை எல்லாமே யோகத்தை கொடுத்துருன்னு நம்ம சொல்ல முடியாது. குரு எத்தனை வீட்டில் இருக்காரு அதுக்குரிய பலன் தான் முதல் கொடுப்பார். எட்டாம் வீட்டில் இருக்காருன்னா எட்டாம் வீட்டுக்குள்ள பலன் தான் முதல் கொடுப்பார். அது நன்மையாக இருந்தாலும் தீமையாக இருந்தாலும் எட்டு கூடிய என்னென்ன பலன் இருக்கோ அவருடைய காரகத்து வழியில் எல்லாமே கொடுப்பார். அதுக்கு பின்னாடி தான் அவருக்கு அஞ்சாம் வீட்டுக்குரிய இதை கொடுப்பார். இதே மாதிரி தான் இப்படி சொன்னாங்க. நமக்கு லக்னத்திலேயே வந்து சுபகிரகம் இருந்தால் குரு, சுக்கிரன், புதன் இவங்க மூணு வளர்பிறை சந்திரன், இந்த குரு சுபகிரகங்கள் இருந்தால் ஒரு அவங்கள சொல்லிடலாம். ஜீவனை சுபரை வாழ சீரியர் நோக்கக்கூட பாவர்கள் பார்க்க வெய்யோன் கண்ட பணி போலாகும் ஆவதே ஆயுள் தீர்க்கம் அறிவில் மன்னவன் ஆவான். இந்த சுபகிரகம் இருக்கிற ஒரு ஜாதகாரர்கிட்ட அவங்களோட பேசி நம்ம ஜெயிக்க முடியாது. அது குரு இருந்தாலும் சரி, சுக்கிரன் இருந்தாலும் சரி, புதன் இருந்தாலும் சரி, வளர்பிறை சந்திரன் இருந்தாலும் அவங்களோட பேசி ஜெயிக்க முடியாது. அதே மாதிரி ரெண்டாம் வீடு தனஸ்தானம். அந்த தனக்காரகன் வந்து லக்னத்திலேயே குடும்பஸ்தானம் லக்னத்திலே இருந்தால் அதுக்கு புலிப்பாணி ஒரு பாடல் சொல்றாரு. உற்றதோ குடும்பத்தாதி உதித்த லக்னத்தில் மேவ வில்லமும் ஆட்சி உச்சம் வியாழமும் கேந்திரமேறி தெல்லிய கீர்த்திமானாய் தேவரும் மதிக்க வாழ்வான் கள்ளமே இல்லை கண்டாய் கௌசிக முனிவர் வாக்குன்னு. அதே ரெண்டாம் வீடு தன வீடு தன வாக்கு குடும்ப ஸ்தானாதிபன் ரெண்டாம் வீட்டிலேயே ஆட்சியாக இருந்தால் தயவுடன் தனஸ்தானாதிபதி தனஸ்தானத்திலேயே ஆட்சியாக கோனேதான் குமரனுக்கு கோலயத்தில் தனமிருந்தும் மானேதான் தான் மக்கள் பெண்டில் மடி நிரம்ப உண்ணாமல் பதனம் செய்வான் வீணேதான் போகரோட கடாட்சித்தாலே விதமாக புலிப்பாணி உரைக்க கேளேனார் புலிப்பாணி. இந்த ரெண்டாம் இடத்துல தனஸ்தானத்தில் தனக்காரகனே ஆட்சியாக இருந்தால் அவன்கிட்ட பணம் காசு செலுத்து சுகம் எல்லாமே இருக்கும். ஆனால் வெளியூருக்கு போனான்னா வயிறு ரொம்ப சாப்பிட மாட்டான். குழந்தை குட்டிகளை கூட்டிகிட்டு போனாலும் வயிறு ரொம்ப வாங்கி சாப்பிட மாட்டான். ஏதாச்சும் டீ காப்பி போண்டா சாப்பிட்டு நம்ம வீட்டுக்கே போய் சாப்பிட்டுக்கலான்னு கூப்பிட்டு வந்துடுவான். அவ்வளோ கருமையாக இருக்க மாட்டான், சிக்கனக்காரனாக இருப்பான். தனகாரகன் தனஸ்தானத்திலே ஆட்சியாக புலிப்பாணி இந்த பாடல் சொல்கிறார். மூன்றாம் வீட்டுக்கு அதிபதி மூன்றாம் வீட்டிலேயே ஆட்சியாக எல்லாமே வீரியம் தனம் வீரியஸ்தானம். அவன் பயங்கரமாக பேசுவான், அவங்கள்ட்ட போய் ஜெயிக்கிறது கஷ்டம். நாலாம் ஸ்தானம் வீட்டில் சுகஸ்தானம், தாய் ஸ்தானம், வண்டி வாகன ஸ்தானம். நாலாம் வீட்டுக்கு அதிபதி நாலாம் வீட்டிலே இருந்தாலும் நாலாம் வீட்டை எந்த கிரகம் பார்த்தாலும் வாகனநாதம், வாகனமும் நாலாம் இடம் தான். அதுக்கு புலிப்பாணி ஒரு பாடல். வாகன ஸ்தானம் நான்கினில் வந்திட ஆட்சி உச்சம் ஆகவே கேந்திரம் கோணம் தன்னில் கீர்த்திமானாய் தேகமாய் கட்டில் மத்தை சேத்திரம் நல்ல வீடும் பாகமாய் ஆயுள் தீர்க்கம் வாகனம் பரிசை சுத்தம் அப்படின்னு சொல்கிறார். இப்போ அஞ்சாம் வீட்டில் அஞ்சாம் வீட்டுக்கு அதிபதியே இருந்தாருனாலும் மிக சிறப்பு. அந்த அஞ்சாம் வீட்டை பார்த்தாலே அவங்களுக்கு சொல்லிவிடலாம், உங்களுக்கு பூர்வீக சொத்து அப்பாவுடைய அப்பா வீடு அஞ்சாம் வீடு, ஒன்பதாம் வீடு அப்பா வீடு, அப்பனுக்கு அப்பா அஞ்சாம் வீடு, ஒன்பதாம் வீடு அஞ்சாம் வீடு, லக்கணத்துக்கு அஞ்சாம் வீடு தான் தாத்தா ஸ்தானம். தாத்தா ஸ்தானமாக இருக்கனால உங்களுக்கு பூர்வீகம் இருக்கான்னு கேட்டால் இருக்குதுன்னு சொல்லுவாங்க.
அதை வச்சு நாலாம் வீட்டில் இருக்கிறத வச்சு சொன்னாலும் உங்களுக்கு வீட்டுக்கு கோயில் இருக்கா? இருக்குது. ஆறாம் வீட்டு ஏழாம் வீட்டுக்கு அதிபதி ஏழாம் வீட்டில் இருந்தால் மனைவி அருமையான மனைவி வாய்க்கும். நல்ல ஒரு அது காரக பாவம் ஆஸ்திம்பாங்க. இருந்தாலும் அந்த மனைவி வர்றது நல்ல ஒரு சிறப்பான மனைவியாக வந்து அமையும். எட்டாம் வீட்டுக்கு எட்டாம் வீட்டு அதிபதியே அந்த வீட்டில் இருந்தாருன்னா ஆயுள் பலம், அட்டமாதிபன் ஆயுள்காரகன் திட்டகேந்திரம் திரிகோண மேடையை தொட்ட லக்னாதிபன் பலம் பெற தீர்க்கமாம் ஆயுள்ங்கிறாரு. பாக்கிஸ்தானத்தில் பாகிஸ்தானத்தாலேயே இருந்தாருன்னா மிக சிறப்பு. 10ஆம் இடத்து அதிபதி 10ஆம் இடத்திலே ஆட்சி பலம் பெற்றார்னா 10க்கு அதிபன் ஆட்சி புட்சம் பரிவாய்சுபுரம் கேந்திரமாய் வித்தைக்குரிய தானமுடன் விளங்குமுடைய தலைமகனை புத்தற்கரிய கவிமாலும் புகுந்து காணும் தனவானம், பெரிய தனவானா பழைப்பாங்கன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி 11ஆம் வீட்டில் உட்காந்தாரு இருந்த கிரகம் இருந்ததுன்னா லாபஸ்தானம், லாபஸ்தானத்தில் கிரகம் இருந்தால் லாபம் ரெண்டு குடும்பஸ்தானாதிபனும் லாபஸ்தானாதிபனும் சேர்ந்து இருந்தாலும் அவங்கள ஆட்சி நடந்ததுன்னா மிகப்பெரிய உயர்ந்த நிலைமைக்கு வந்துடுவாங்க. 12ஆம் வீட்டுக்கு அதிபதி 12ஆம் வீட்டிலே இருந்தாலும் சுப விரயங்கள் நிறையா வரும், சுப விரயங்கள் வரும். அதனால் நல்ல நல்ல நிம்மதியான தூக்கம் வரும், நல்ல ஒரு இதாக இருக்கும். 12ஆம் வீட்டில் அதிபதி 12ஆம் வீட்டிலேயே ஆட்சி பலம் பெற்றால் எண்ணிய லக்கணத்துக்கு ஈராறு கூடிய கோள்கள் நன்னிய ஆட்சி உற்ற நட்புடன் இருக்க வரை வன்னிய வழிக்கு 12இல் பலத்தோன் சில மண்ணினில் வீரனாய் மன்னனுக்கும் சமானமாக பிழைப்பாங்கிறான். இத்தனையும் இந்த புலிப்பாணி பாடலில் இருக்குது. நம்ம எல்லாமே அதை ஆராய்ஞ்சு பார்த்து வரக்கூடிய கஸ்டமர்களுக்கு நம்ம தெளிவாக பொறுமையாக நிதானமாக எடுத்து சொன்னோமா நல்லா அவங்களுக்கு நம்ம பேர் வாங்கலாம். வரக்கூடிய கஸ்டமருக்கு அவங்களுக்கு ஒன்றும் தெரியாமல் நம்ம நினச்சிக்கிட்டு நம்ம பேசினோமா நம்மளை அவங்க முட்டாளாக்கி விடுவாங்க. அதனால் வர்றவங்களுக்கு நல்ல ஜாதகம் தெரிஞ்சிருக்குன்னு நம்ம தெரிஞ்சு அவங்க மேலேயும் நம்ம கொஞ்சம் பயபக்தி வச்ச மாதிரி வச்சு நம்ம பேசினா தான் நாம் பேசுறதுன்னு அவங்களுக்கு புரியும், நன்மை பயக்கும். இதுதான் சொல்ல வந்தேன். இது நான் மீண்டும் வந்து நிறைய பேர் பார்க்குறாங்க, எல்லாம் யூடியூப்லேயும் கேட்குறாங்க. கேட்குறதுக்கு நானும் பதில் சொல்லிடுவேன். காசு பணம் சொத்து சுகம் அதெல்லாம் ரெண்டாவது. கேட்குற கேள்விக்கு பதில் சொன்னமாவே அதுலேயே அவங்க திருப்தி அடைஞ்சிடுறாங்க. சரிங்கய்யா, நான் ஃப்ரீயாக இருக்கும்போது உங்களுக்கு கூப்பிட்றேங்கய்யா அப்படின்னுறாங்க. இதான் நான் பேசணும்னு ஆசைப்பட்டேன். இதுதான் என்னுடைய பேச்சு. மீண்டும் அடுத்த முறை வந்து இதே போல் தொடர்பு என கூறிக்கொண்டு என்னை சிற்றுரையை நிறைவு செய்கிறேன். எனக்கு பேச வாய்ப்பளித்தமைக்கு கூட்டத்தின் தலைமை செயலாளர் பொருளாளர் அனைவருக்கும் நன்றியினை சொல்லி எனது சிற்றுரையை நிறைவு செய்கிறேன். என்னுடைய ஃபோன் நம்பர் 95 14 72 80 51. இதுதான் நான் பேச வாய்ப்பளித்ததுக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா சிறப்பான பேச்சுக்களையா, நன்றி நன்றி நன்றிங்க.